வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ இருக்கு, அதை போய் பார்த்துட்டு வாங்க.
சரி, இப்போது அந்த வீடியோவில் வர்ற அந்த பையன் இருக்கான் பத்தியில்ல, கையை அசைச்சான் பத்தியில்ல, போட்லேருந்து வர கையை அசைச்சான் பத்தியில்ல, அந்த பையனுக்கு எத்தனை வயசு இருக்கும்?
ம் ம் ம்
யோசனை பண்ணி சொல்லு. எத்தனை வயசு இருக்கும்? உன் வயசு இருக்குமா? ஆ, ஒரு பதிமூணு வயசு இருக்கும். சரியா? இப்போ அந்த பையனை தூக்கிட்டு அந்த இடத்துல உன்னைய கொண்டு போய் உட்கார வச்சு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டுறோம். நீ எப்படி அந்த பையன் மாதிரியே கை அசைப்பியா? சைங் சைங்கன்னு கை அசைச்சு ஸ்பீடாக கொண்டு போய் அந்த போட்டே அந்த பையனுடைய கையை அசைவுக்கு தான் வழி நடத்துதுங்கிறத நீ பார்த்தே இல்லை.
ம்
அப்போது உன்னைய கொண்டுட்டு போய் அந்த இடத்துல வச்சோம்னா நீ அதை உன்னால் அந்த மாதிரி செய்ய முடியுமா?
ம்
முடியாதா? ஏன் முடியாது? யோசனை பண்ணிருக்கியா?
ம்
சரி, எதனால் முடியாது? அந்த பையனால் முடியுது. அவன் மனுஷன் தானே, உன்னை மாதிரி தானே அவன்.
ம்
சீனாக்காரங்கிறனால அவன் என்ன செய்கிறானா? ஆ, அவன் அவன் உன் வயசு தான் ஆகிறான்.
ம்
அவனும் இங்கிலீஷ் பேசுகிறான், நீயும் இங்கிலீஷ் பேசுகிற.
ம்
ஆ, ஆனால் அவன் அவங்க தாய்மொழி சைனீஸ் பேசுகிறான், உன் தாய்மொழி தமிழ் பேசுகிற. அவனுக்கு அவன் மட்டும் ஏன் எப்படி அந்த கப்பல் நின்று இப்படி இப்படிலாம் பண்ணுறான்? அவனால் ஸ்பீடாக போக முடியுது, உன்னால் ஏன் பண்ண முடியல? யோசனை பண்ணி பார்த்தியா? சொல்லு, ஏன்னு சொல்லு.
ம்
ஏன் தெரியல? சரியா, நான் சொல்லட்டுமா? அவனுக்கான பயிற்சி கண்டினியூஸாக கன்சிஸ்டண்ட்டாக அந்த பயிற்சியை அவனுக்கு கொடுத்துருக்குறாங்க. புரியுதா உனக்கு? அப்போது உனக்கு கண்டினியூஸாக தொடர்ச்சியாக அந்த பயிற்சியை கொடுத்தா நீ என்ன செய்ய முடியும்? அவனை மாதிரியே ஆளாக முடியும்.
ம்
சரியா? அப்போது அந்த பையன் அவ்வளோ பேத்துக்கு முன்னாடி இருந்து அந்த ஒரு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணுறான்னா அதுக்கு பெயர் என்ன? அதுக்கு பேர் என்ன? இவ்வளோ பேர் பின்னாடி பெரிய பெரிய ஆளுங்க உட்காந்துருக்காங்களா போட்டில், அவங்க எல்லாம் கரெக்டாக அந்த கையை அசைக்க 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 அவங்க டக்கு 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 டக்குன்னு தண்ணி அந்த பெடல் போடுறாங்கல்ல.
ம் ம்
அப்போது அதுக்கு பேர் அவ்வளோ பேர்த்தையும் அவன் லீட் பண்ணி கொண்டு போகிறான்ல, அதுக்கு பேர் என்ன தமிழில்?
ம்
தமிழ் என்ன தெரியுமா அர்த்தம்? யோசிச்சுக்கிட்டே உக்காந்துடுறா.
ம்.
என்ன? ஆளுமை திறன் சொல்லு.
ஆளுமை திறன்.
ஆளுமை திறன். அதே மாதிரி இங்கிலீஷில் அதுக்கு பேர் என்னது? லீடர்ஷிப் சொல்லு.
லீடர்.
அப்போ அந்த லீடர்ஷிப்பை ஆரம்பத்தில் இருந்தே அவங்க சீனால பழக்கிறாங்க, ரைட்டா? அந்த ஆளுமை திறனை சின்ன வயசுலேருந்தே வளர்க்குறது சரியானதா, வயசான காலகட்டத்தில் வளர்க்குறது சரியானதா?
சின்ன வயசுலேருந்து.
சரியானது. இப்போது உன்னுடைய லைஃப்பில் நீ பண்ணக்கூடிய ஆளுமை திறனான விஷயங்கள் ரெண்டு மூணு பண்ணுற, என்னன்னு சொல்ல பார்ப்போம். சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்தவொடனே என்ன பண்ணுற? டைப் அடிக்கிற. சத்தமாக சொல்லு, டைப் அடிக்கிற.
ம்.
உன் ஸ்கூலில் யாருமே செய்யாத வேலையை அந்த வேலையை நீ செய்கிற. அப்போ சின்ன வயசுல விவரமாக ரொம்ப விழிப்புணர்வோட டைப் அடிக்கிற. ரெண்டாவது அவேர்னஸ் வீடியோ போடுற, சரியா?
ம்.
சொசைட்டிக்கான அவேர்னஸ் வீடியோ வந்துட்டு உனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை ஷேர் பண்ணுற. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டேன்னா, இந்த மாதிரியான கருத்துக்களை
ஆ.
இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்லும்போது ஒரு பொசஸ் ஒரு ஜெலஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏண்டா படிக்கிற வேலை இல்லையாடா உனக்கு, உக்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க, சரியா?
ம்.
ஆனால் அவங்களுடைய கருத்தில் நேர்மை இருக்கா இல்லையாங்கிறது தெரியாது. படிக்கக்கூடிய ஒரு பையன் இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் வீடியோ போடக்கூடாதா அப்படிங்கிறத கேள்வி கேட்போமா மாட்டோமா? அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, போய் படிக்க படிக்கிற வழியை பாடுறா. அதாவது படிப்பின் மீது அவங்களுக்கு என்னமோ உண்மையான அக்கறை இருக்கிற மாதிரியும், நம்ம பொழப்பத்து போய் ஒன்றுமே தெரிய பஞ்சத்துக்கு என்னமோ எதுக்கும் வழி இல்லாமல் இங்கே வந்து வீடியோ போடுற மாதிரியும் அவங்க கருத்து சொல்கிறாங்கன்னா, அப்போ உள்ளே இருக்கக்கூடிய சூது என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன நான் சொல்கிறது?
ம்.
அப்போது நீ கல்வியின் மூலமாக நீ கல்வியின் மூலமாக என்ன பண்ணுற? நீ கற்றுக்கொண்ட விஷயத்த மற்றவர்களுக்கு சொல்கிற, அதுதானே?
ம்.
உண்மைத்தன்மையை நோக்கி நீ நகர்ற.
ம்.
எல்லாத்தையும் விட இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய விஷயம் எது தெரியுமா? உண்மைத்தன்மை. ஒரு மனித தன்மைக்கு, ஒரு மனிதன்னு சொல்லக்கூடியவனுக்கு வந்துக்கிட்டு ரொம்ப பக்கமாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா?
ம்.
என்ன? உண்மைத்தன்மை. ரெண்டாவது என்னது? நேர்மை. சரியா? நேர்மையாக இருக்கணும், உண்மைத்தன்மையோடு இருக்கணும். மூணாவது என்னது? கொடுத்த வாக்குறுதியை நாம் எக்காரணத்தை கொண்டு மீறவே கூடாது. சரியா? ஒரு நாய் வந்து வாக்குறுதி கொடுக்குமாடா?
ம்.
மணி இருக்குது நம்ம வீட்டில், மணி நாலு மணிக்கு வானா, நாலு மணிக்கு வந்து வா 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 நாலு மணிக்கு வா வா வான்னு கூப்பிடுமா உனைய? அது போயிடும்.
ம்.
ஒரு குரங்கு இருக்குன்னு வச்சுக்கோ, ஒரு மூணு மணிக்கு வான்னு சொன்னால் மூணு மணிக்கு நீ மூணு மணிக்கு வர சொன்ன, மூணு மணிக்கு நான் வந்துட்டேன்னு சொல்லுமா?
ம். ம்.
அப்போது மனிதனுக்கு இருக்கக்கூடிய மட்டும் சிறப்பு பண்பு என்னன்னு கேட்டேன்னா அந்த அறம் சார்தல் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டால் கொடுத்த வாக்குறுதியை சரியாக நிறைவேற்றுதல் அப்படின்னு. இப்போ கரெக்டாக நான் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி உன்கிட்ட என்ன சொன்னேன்?
வாடா வீடியோ வச்சுட்டு வந்துடுவான்னு சொன்னேன். உடனே நீ வர்ற இல்லை, என்ன காரணம்?
ம்.
அது மரியாதை, அதான் மதிப்பு, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறது.
ம்.
மனித தன்மை அப்படிங்கிறதுக்கான அடையாளம் என்ன தெரியுமா? நேர்மையாக இருக்கிறது, உண்மைத்தன்மையோடு இருக்கிறது, ரெண்டாவது கொடுத்த வாக்குறுதியை மீறாமல் இருக்கிறது. அப்போ போகிறவன் வர வேண்டாம் எல்லா வாக்குறுதியும் அள்ளி வீசிட முடியுமாடா நம்ம?
ம்ஹும்.
அப்போது நம்ம என்ன பண்ணோம்? விழிப்புணர்வு தேவை. இதில் சூது யார் உடையவன், நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, நல்லவன் போல இருக்க கெட்டவன் யாரு, கெட்டவன் மாதிரி இருக்கக்கூடிய நல்லவன் யாரு, இது எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கிறது நம்மளுடைய வேலையா இல்லையா?
ம்.
அப்போ அதுக்கு நமக்கு என்ன தேவை? கல்வி தேவை, விழிப்புணர்வு தேவை. அப்போ அந்த விழிப்புணர்வுக்கான ப்ராக்டிஸை ஒரு பாட புத்தகத்தில் மட்டும் நம்மளால் தேட முடியுமா?
ம். ம்.
தேட முடியாது. இப்போ உன் கையில் ஒரு செல்ஃபோன் கொடுத்துருக்குறோம்.
ம்.
செல்ஃபோனை கொடுத்துட்டு நான் என்ன சொன்னேன்னா, உனக்கான அந்த தேவையான விஷயத்தை மட்டும்தான் நீ அதில் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது நீ அதற்கான விஷயத்தை மட்டும்தான் பயன்படுத்திக்கிற.
ம்.
அப்போ அதில் இருந்து நமக்கு நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அதை கற்றுக்கொண்டு நாம் வந்து நம்ம என்னது இந்த சொசைட்டிக்கு நமக்கு தெரிஞ்ச நம்ம உன் வயசில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதும் ஒரு வகையான கல்வி தானே.
ம்.
இதில் மறுக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா? அப்போ எவ்வளவு விஷயங்கள் நம்மக்கிட்ட வந்து குப்பை தொட்டி மாதிரி கொட்டிட்டு போயிடுறாங்க. அதை செய்யாத, இதை செய்யாத, போய் படிக்கிறத பாரு, உண்மையிலேயே அக்கறை உள்ளவங்க மாதிரி பேசுகிறாங்க தெரியுமா? அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு கேட்டால் அக்கறையே கிடையாது. அப்போது இந்த காலகட்டத்தில், செல்ஃபோன் காலகட்டத்தில் பன்முகத்தன்மையோட நீ உனது அறிவை வளர்ப்பதின் மூலமாகத்தான் என்ன பண்ண முடியும்? ஒரு சிறந்த ஆளுமை திறன் மிகுந்த ஒரு மனிதனாக மாற முடியும். அப்படி தானே?
ம்.
அப்போது என்னென்ன தேவை அதுக்கு? கல்வி, பேசிக்கான அடிப்படை கல்வியை நீ கற்றுக்கொள்ளணும்.
ம்.
அப்படி தானே? அந்த கல்வியை நீ ஸ்கூலுக்கு நீ போய் கற்றுக்கொள்கிறல்ல.
ம்.
எட்டாவது வரைக்கும் நீ எப்படி இருந்த, இப்போ ஒன்பதாவதுல ஒரு நாளாவது ஸ்கூலுக்கு நீ லீவ் போட்டிருக்கியா?
ம். ம்.
ஒரு நாள் லீவ் போட்டிருக்கியா? ஒரு நாள் கூட நீ லீவ் போட்டதே இல்லை. புரியுதா? ஏன்னா அதோடைய சின்சியாரிட்டி உனக்கு தெரியும். சரியா? ஆனால் அடுத்து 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 நிறைய விஷயங்கள் வளர்த்து கொள்வதின் மூலமாக தான் நீ என்ன பண்ண முடியும், அடுத்து இந்த சொசைட்டிக்கான ஒரு சிறந்த ஒரு மனிதனாக வர முடியும். அதனால் யாராவது ஒருத்தர் போகிறவன் வரவெல்லாம் நமக்கு புத்தி சொல்ல ஆரம்பித்தான்னு வச்சுக்கேன், என்ன பண்ணணும்? அதை காற்றுல வாங்கிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். ஆனால் நமக்குன்னு ஒரு வாழ்வியல் நெறிமுறையை நம்ம வச்சுக்கணும். அந்த பையன் எவ்வளவு கூர்மை தன்மையோட தண்ணியில் கொஞ்சம் அசைஞ்சாலும் கீழே விழுந்துருவான்.
ம்.
அப்படி தானே? முன்னாடி தானே நிற்கிறான், கரெக்டாக எழுந்திரிச்சு பேலன்ஸ் பண்ணி தானே அப்படி பண்ணுறான்.
ம்.
கொஞ்சம் இடர்பாடு விழுந்தாலும் தண்ணிக்குள்ளே விழுந்துருவான். தண்ணிக்குள்ளே விழுந்தோடனே வர்ற ஸ்பீடுக்கு அந்த போட்டு என்ன பண்ணிடும், அவனை மேலே ஏற்றிரும்.
ம்.
கவனிச்சு பார்த்தியா?
ம்.
ஏழை ஏற்றினா அவன் உடனே இறந்து போயிடுவான். புரியுதா? அவன் வழி நடத்தக்கூடிய அவ்வளோ பேர் என்ன ஆயிருவாங்க? தோற்று போயிடுவாங்க, ஃபெயில் ஆயிடுவாங்க அந்த போட்டியில்.
ம்.
அப்போ ஒரு பையனுடைய கவனம் எத்தனை பேத்துக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குது, எத்தனை அத்த அத்தனை பேர்த்துடைய வெற்றியும் அவனுடைய கையில் இருக்குது. அவனுக்கு வயசு என்ன? சின்ன பதிமூணு வயசு. அப்போது அவனுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? தொடர்ச்சியான பயிற்சியை கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி தான் நீயும் என்ன பண்ணுற, வீடியோ போடுவதன் மூலமாக தொடர்ச்சியான பயிற்சியை எடுத்துக்கிட்டு வர. அப்போது உனக்கான நல்ல வெற்றிக்கான நாள் வந்து ஒரு நாள் நம்ம உனக்கு உண்டு. சரியா?
ம்.
அப்போது அடிஷ்னலாக நமக்கு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்வதன் மூலமாக தான் இந்த சொசைட்டிக்கு நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்க முடியும், நாமும் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். ரைட்டா?
ம்.
ஆ இந்த வீடியோ இதை நீயோட முடிச்சுக்கலாம்.
ம்.
ரைட்டா? நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திப்போம்னு சொல்லிடு.
நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
ரைட்.